நேயர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த நாள் சிகரம் தொடும் சிறப்பான நாளாக அமையட்டும். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அன்பு உள்ளங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக மலர நம்ம சேனல் சார்பா இனிய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நாள்தோறும் rasi palan வீடியோவின் துவக்கத்துல உங்கள் மனதோடு பேசும் சிந்திக்க வைக்கும் சிந்தனைகளை சொல்லிட்டு இருக்கோம். கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான சிந்தனையை கேட்டுட்டு இன்னைக்கான ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கான சிந்தனையை வழங்குகிறார் முனைவர் வே இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள்.
மனதோடு பேசுங்கள், மனதை காட்டும் கண்ணாடி. மனதோடு பேசுங்கள், நாளும் இதை கேளுங்கள்.
மனதோடு பேசுங்கள்.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு கீழே உள்ள சிகப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். யூடியூப் நோட்டிபிகேஷனில் உடனுக்குடன் நம்முடைய அப்லோடுகளை பெறுங்கள். இது முற்றிலும் ஒரு இலவசமான சேவை.
வாழ்க்கையின் முரண் உடலுக்கும் மனத்திற்கும் இடையே உள்ள முரணால் ஏற்படுகின்றது. மனத்தின் எல்லையோ அளவிட முடியாதது, உடலின் எல்லையோ மிகவும் சிறியது. மனத்தின் அளவற்ற ஆசைகளை அடைய பிரயாசப்பட்டு உடல் தளர்ந்து விடுவதே நம்முடைய உள்ளச்சோர்வுக்கு முக்கிய காரணம். பார்த்த பதார்த்தத்தை எல்லாம் சாப்பிட்டு விட வேண்டும் என மனம் நினைக்கிறது. உடலோ ஓரளவுக்கு மேல் சுவைக்க முடியாமல் தடுமாறுகிறது. நாக்கு தித்திப்பால், வயிறு நிறைவால், கல்லீரல் சுரக்க முடியாத அயர்வால், குடல் செரிக்க முடியாத சோர்வால் ஒரு கட்டத்திற்கு மேல் உணவை நிராகரிக்க ஆரம்பித்து விடுகிறோம். நமக்கு கூட பார்க்கிற புத்தகத்தை எல்லாம் படித்து முடித்துவிட வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்படுகிறது. ஆனால் ஒரு சில பக்கங்களிலேயே கண்கள் மங்கி தூக்கம் வந்து விடுகின்றது. யாரும் தன்னுடைய உடலுடைய சக்தியை ஓரளவிற்கு மேல் விரிவாக்க முடியாது. ஆனால் மனத்தின் ஆசை கோடுகளை கொஞ்சம் குறுக்கிக் கொள்ளலாம். அப்படி குறுக்கிக் கொள்பவர்களுக்கு திருப்தி எல்லா செயல்களிலும் ஏற்படுகிறது. மனம்தான் உடலை இயக்குகிறது என்பது ஒரு புள்ளி வரை சாத்தியமாகிறது. ஆனால் அதற்கு பிறகு மனமே உடலுக்கு எதிரானதாகவும் ஆகிவிடுகிறது. நாம் மனத்தோடு ஏதாவது செய்ய முடியுமே தவிர உடலை மிக பெரிதாக ஏதும் செய்துவிட முடியாது. உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம், தம் பிடிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நம்முடைய தாங்கும் சக்தியை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அவையெல்லாம் மனத்தினுடைய ஆற்றலுக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை என்பதுதான் உண்மை. மூலத்தையே களைவதுதான் முக்கியம், முனையிலேயே கிள்ளுவதுதான் சாத்தியம். ஆனால் இதில் உள்ள பிரச்சனை, நாம் நம் எண்ணங்களை கட்டுப்படுத்த நினைக்கும் போதுதான் அவை அதிகரிக்க ஆரம்பிக்கின்றன. அதனால்தான் அவற்றை புரிந்து கொண்டு கடந்து செல்ல வேண்டும். ஆரம்பத்தில் அடுத்தவர்களை கடந்து செல்வதுதான் வெற்றியைப் போல தோன்றினாலும் நம்மையே நாம் கடந்து செல்வதுதான் உண்மையான வெற்றி என்பதை நாம் உணர முடியும். பாம்பு எத்தனை தோள்களை கழற்றியது என்பதை வைத்து அதன் வயதை கணக்கிடுவதைப் போலத்தான் இதுவும். நம்மிடையே இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு சாராருக்கு உடலே தடை, ஒரு சாராருக்கு உடலே சுமை. உடலை தடையாகவும் கருதாமல் சுமையாகவும் கருதாமல் பாலமாக கருதும் போதுதான் நாம் நம்முடைய முழுமையான ஆற்றலை உணர முடியும். உடலை பேணுபவர்கள் ஒன்றை துல்லியமாக கவனிக்கலாம். எது சுகமாக தோன்றுகிறதோ அதுவே ஒரு கட்டத்தில் துக்கமாகவும் ஆகிவிடுகிறது. மனத்தை முறையாக பயன்படுத்துவது ஒரு கலை. பணி முடிந்து வீட்டுக்கு திரும்பிய கணவனிடம் மனைவி விசாரித்தாள், ஏன் இன்னைக்கு இவ்வளவு டயர்டா இருக்கீங்க? இன்னைக்கு எங்க ஆபீஸ்ல கணனி எதுவும் வேலை செய்யல, நாள் முழுக்க நாங்களே சிந்திக்க வேண்டியதா இருந்தது, அதனால தான். இதற்கு என்ன செய்வது?
இன்னைக்கு ஜனவரி பதினொன்னு ரெண்டாயிரத்து பத்தொன்பது ஸ்ரீ விளம்பி ஆண்டு மார்கழி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. இது மாதிரியான rasi palan அப்லோடுகளுக்கும் மனதோடு பேசுங்கள் சிந்திக்க வைக்கும் சிந்தனை பகுதிக்கும் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. மற்ற நண்பர்களுக்கு இந்த video Facebook, Twitter, WhatsApp Messenger மூலமா ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ ராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மேஷ ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. புதிய செயல்களை நீங்கள் துணிந்து துவங்கலாம். ரிஷபராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு வேண்டிய உதவிகள் வந்து சேரும், கிடைக்கும் ஒரு நாளாக இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் உங்கள் பணியிடத்தில் வந்து சேரும். கடகராசி நண்பர்களுக்கு இன்று மன ஆறுதல் கிடைக்கும் ஒரு நாள். சிம்மராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு புதிய விஷயங்கள், புதிய நபர்களால் தொல்லைகள் ஏற்படும் ஒரு நாள். அதைத் தொடர்ந்து கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று பின்தங்கியிருந்த செயல்பாடுகளில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று மனக்கவலைகள் நீங்கி ஒரு நிம்மதி கிடைக்கும் ஒரு நாளாக அமையும். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகம் நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று உடல் ரீதியான பிரச்சனைகள் விலகும் வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியம் நிறைந்த நாள். மகர ராசி நண்பர்களுக்கு இன்று பணியிடங்களில் பாராட்டுக்கள் கிடைக்கும். கும்பராசி நண்பர்கள் மிகவும் கவனத்தோடு பேச வேண்டிய, செயல்பட வேண்டிய ஒரு நாள். நிறைவாக மீனராசி நண்பர்களுக்கு இன்று உதவிகரங்கள் உதவிக்கரங்கள் தானாக வந்து கிடைக்கும் ஒரு நாளாக அமையும். இதுவரைக்கும் நீங்க கேட்டது ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்து பத்தொன்பது வெள்ளிக்கிழமைக்கான indraya rasi palan. இது மாதிரியான rasi palan அப்லோடுகளுக்கும் சிந்திக்க வைக்கும் சிந்தனைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மற்ற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த கேட்ட உங்க எல்லாருக்கும் இந்த நாள் சிகரம் தொடும் சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Like, share, comment.